கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மையிலும் மேன்மையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரெண்டு தீமோத்தேயுவுக்கு எழுதின கடிதம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் கடிதம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். முற்பகுதி, நல்ல போராட்டத்தை போராடினேன். அன்புக்குரியவர்களே, சில காரியங்களை குறித்து நாம் யோசிக்கும் பொழுது அது கடுமையானதாகவும் போராட்டங்கள் நிறைந்ததாகவும் வெற்றியை இலக்குவாய் அடைய முடியாததாகவும் காணப்படும். இங்கே பவுல் கூறும் பொழுது நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லி அவன் தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற கடிதத்திலே கூறும் பொழுது அவனுடைய போராட்டம் என்ன? தமஸ்குவின் பாதையிலே ஆண்டவரால் பிடிக்கப்பட்டவன், அந்த இலக்கை தொடர வேண்டும் என்று பயணித்தவன், அநேக திருச்சபைகளுக்கு ஆன்மீக எழுப்புதலை தந்தவன், திரும்பவுமாக கடிதத்தை எழுதினவன், இறைவனை ஏற்றுக்கொண்டதினாலே பல கசையடிகளை பெற்றவன், பல சேதங்களை சந்தித்தவன், தனக்கு லாபமாய் இருந்தவைகளை எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டவன், அவன் போராட்டம் என்று சொல்லுகிறானே, இது நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லுகிறானே, எதற்கு? அவனுடைய இலக்கு என் பராபரனாய் இருந்தபடியினாலே அவரை அடைவதற்காக அவர் அழைப்புக்கு செவி கொடுத்தபடியினாலே ஒரு நல்ல போராட்டம் என்று சொல்லுகிறான். இன்னைக்கு நாமெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறுக்கு வழி இருக்கிறது. நீதியான வழி அல்ல, நேர்மையான வழி அல்ல, அது குறுக்கு வழி. ஒரு பட்டத்தை வாங்க வேண்டும் என்று சொன்னால் குறுக்கு வழி, ஒரு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் குறுக்கு வழி. ஆனால் இங்கே இங்கே ஆண்டவருடைய தாசன் நல்ல போராட்டம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய அழைப்புக்கு பாத்திரவனாக தடைகளை தாண்டி இறை நோக்கத்தை தன்னிலே நிறைவேற்றுகிறவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு தடைகள் வரும்பொழுது சோர்ந்து போகிற மக்களாய் காணப்படுகிறோம். பவுல் சொல்றாரு, நான் உங்களிடத்துல அன்போடு வரட்டுமோ பிரம்போடு வரட்டுமா? நான் உங்களை சுவிசேஷத்தினால் பெற்றவன் என்று சொல்லுகிறார். தைரியம் இருக்குதா அப்படிங்கிற கேள்விதான் வருது. எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கையோடு கண்டித்தலை உணர்த்தினவர், ஊழியத்தின் பாடுகளை சுமந்தவர், இந்த வார்த்தை போராட்டம் என்று சொல்லுகிறார். போராட்டத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் வேண்டும். அந்த ஆர்வம் வந்தால் மட்டும்தான் இது நடைமுறை சாத்தியமாக இருக்கும். ஒரு ஆடு மேய்க்கிறவன், அவனிடத்துல ஒரு நாய் இருந்தது.
ஆடுகளை மேய்க்க ஓட்டி சென்று திரும்ப கொண்டு வரும் பொழுது அந்த நாய் அவனுக்கு உதவி செய்யும். அப்படி அவன் வனாந்தர பகுதியில, அந்த காட்டு பகுதியில ஆட்டை மேய்த்து திரும்ப வரும் பொழுது ஒரு இடத்துல ஒரு முயல் ஒரு புதரிலிருந்து தாண்டி ஓட ஆரம்பித்தது. அதை பார்த்த மாத்திரத்துல இந்த நாய் வெகு உற்சாகத்தோடு கூட அதை பிடித்து விட வேண்டும் என்று துரத்த ஆரம்பித்தது. ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் மருவி மருவி ஓடினாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் சிக்சாக்ல. ஆனா பிடிக்க முடியல நாயால, முயல் மறைஞ்சிருச்சு. அப்ப இந்த ஆடு மேய்க்கிற சிறுவன் சொன்னான், நீ என்ன பெரிய நாய், இவ்வளவு பெரிய நாய், அந்த முயலை பிடிக்க முடியவில்லையே. அப்ப அந்த நாய் சொன்னுச்சு, நான் எனக்கு ஆகாரத்துக்காக ஓடினேன், அது ஜீவனுக்காக ஓடுனுச்சு, அதனால அது காப்பாற்றப்பட்டது. இன்றைக்கு விசுவாச வாழ்க்கையில நித்திய ஜீவனுக்காக ஓடும் பொழுது போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்துல வெற்றியை பெற்றவன் தான் அப்போஸ்தலனாகிய பவுல். இன்றைக்கு நம்முடைய போராட்டத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? நல்ல போராட்டமா, சந்தர்ப்பவாத போராட்டமா? நல்ல போராட்டத்தை போடுவோம், போராடுவோம், இறைவனை மகிமைப்படுத்துவோம், கடவுள் நம்மை உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பவுல் சொல்லுகிறவனமாக நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை சுவீகரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய பிரசன்னம் எங்கள் வேண்டத்தட்டும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.